வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான Bun halwa எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான Bun halwa எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த சைஸுக்கு ரெண்டு பன் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு பன்னையும் நல்லா சின்ன சின்னதாக பிச்சு போட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துகிட்டு அதே நெய்யில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த பன் பவுடரையும் போட்டு நல்லா சிவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். நல்லா மொறு மொறுன்னு வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சிவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சூடு பண்ண தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ பால் ஊற்றின வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. இப்போ இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். மீடியமான ஃப்ளேமில் எந்த அளவுக்கு கிளறுறோமோ அந்த அளவுக்கு நல்லா வரும். இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே கெட்டியாகி வருது. இன்னும் நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறமா மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பொடிச்ச கருப்பட்டி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு இப்போ அந்த தண்ணியை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ அடுப்பு அதிகப்படுத்தி வச்சுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவு கொஞ்சம் கெட்டியாக வந்ததும் வறுத்து வச்சுருக்கிற முந்திரியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு சிட்டியை உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த பேனில் ஒட்டாமல் நம்ம விளக்கி விட்டோம்னா நல்லா ஒரு டான்ஸிங் பதத்துக்கு வருது பாருங்கள். இப்போ என்ன பண்ணாலும் உங்களுக்கு அது அப்படியே சுற்றும் நல்லா. அப்படியே எண்ணெயெல்லாம் வெளில வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின நெய் எல்லாமே வெளியே வந்துருச்சு. ஸோ இதுதான் கரெக்டான பக்குவம். அந்த அல்வாவோட டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே ஒரு மாதிரி பொரிஞ்ச மாதிரி வரும். அதுதான் அந்த பதம். அவ்வளோதான். இது வந்து இறக்கிடலாம். இப்போ இதை அமர்த்திடலாம். இப்போ நமக்கு சுட சுட Bun halwa ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, கொஞ்சம் கூட இந்த பேனில் ஒட்டலை. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அருமையான Bun halwa ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நான் சொல்லியிருக்க அளவுகளோட செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். கடையில் கூட இந்த மாதிரி கிடைக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.